நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெளியே வாங்கி பண்ணுறாங்க. பாட்டில் அடைச்சி வருது. பாட்டில் அடைச்சி வர எதுவுமே 100% ஆர்கானிக்காக இருக்காது. நம்ம கண்ணு முன்னால் நாம் உற்பத்தி பண்ணுறது தான் அது உண்மையாக இருக்கும். ஸோ அதனால வந்து நான் எதுவுமே வெளியே வாங்குறது இல்லை, நானே உற்பத்தி பண்ணிக்கிறேன். இதில் நாம் இன்றைக்கி ரசாயனங்கள் வந்து ஒரு உரம் கொடுக்கும்போது இன்னொரு உரம் கலந்து கொடுக்க முடியாது. அதனுடைய அந்த ஆசிட் வந்து எகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும். ஆனால் இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஜீவாமிர்தம், கடலை புண்ணாக்கு கரிசல், மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாமே நம்ம கலந்து ஒரே டைமாக கூட கொடுத்துடலாம். ஸோ கரும்பு சக்கரை 100 ரூபா வந்துடும், பயிர் மாவு ஒரு 50 ரூபா வந்துடும். ஸோ 150 ரூபா. உங்களுக்கு சாணம் கோமையும் விலைக்கு வாங்கினாலும் கூட ஒரு 200 ரூபாய்க்கு மேலே வராது. என்னுடைய நிலத்துக்கு நான் தான் இன்ஜினியராக இருப்பேன், நான் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு நான் தான் முதலாளியாக இருப்பேன். அந்த மாதிரி இதில் பார்த்தா எதுவுமே வெளியே வாங்கல. கரும்பு சக்கரை மட்டும்தான் நம்ம வெளியே வாங்குறோம், கடலை புண்ணாக்கு பவுடர் வெளியே வாங்குறோம், ரா மெட்டீரியல் மட்டும்தான் வெளியே வாங்குறோம். மற்றது எல்லாமே நாமளே பண்ணிக்கிறோம். இப்போ நாம ஜீவாமிர்தம் தயார் பண்ண போகிறோம். அது எப்படி தயார் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்றேன். ஜீவாமிர்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 200 லிட்டர் நம்ம ஜீவாமிர்தம் போட்டு அதை நம்ம வந்து விவசாய நிலத்துக்கு நம்ம கொடுப்போம். ஜீவாமிர்தங்கிறது வந்து எந்த தனிப்பட்ட பயிருக்கும் கிடையாது. இது வந்து மண் வளமாகிறதுக்காக நம்ம வந்து வளர்ச்சிக்காகவும் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம எப்படி பயன்படுத்துறதுன்னு உங்களுக்கு விளக்கம் கொடுத்துட்றேன். இப்போ நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டரில் 10 கிலோ சாணம் நம்ம வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறோம். இதை நாம் உள்ள முதல்ல கொடுத்துருவோம். 10 கிலோ சாணத்தை நல்லா கரைச்சி இதில் கொடுத்துருவோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கரும்பு சர்க்கரை. இது வந்து 200 லிட்டர் ஜீவாமிர்தத்துக்கு 1 கிலோ கரும்பு சர்க்கரை. ஸோ அதனால தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சி உள்ளே கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பயிர் மாவு, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, நரிப்பயிறு, கடலை, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் வகைகள் கொடுக்கலாம். இல்லை எல்லா பயிரும் கலந்து வேணாலும் கொடுக்கலாம். நமக்கு இன்றைக்கி மார்க்கெட்டில் எது விலை குறைவாக இருக்குதோ, பயிர்கள் வந்து நம்ம நிலத்தில் விளைஞ்சது இருக்குதோ, அந்த மாதிரி உள்ளது வந்து நம்ம வந்து இது கொடுத்துக்கலாம். இதுதான் கொடுக்கணும்னு எதுவும் கிடையாது.
சரி
இது வந்து 200 லிட்டர் ஜீவாமிர்தத்துக்கு 1 கிலோ நம்ம வந்து பயிர் மாவு, அதையும் தண்ணியில் நல்லா கரைச்சி நம்ம இது கொடுத்துட்றோம்.
சரி.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு கோமயம்.
ம்.
இது நாட்டு மாட்டு கோமயமே கொடுக்கணும்னு கிடையாது. ஜெர்சி மாட்டு கோமயம் வேணாலும் கொடுக்கலாம்.
சரிண்ணா.
ஆனால் அதோட நுண்ணுயிர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
நம்மக்கிட்ட நாட்டு மாடு இருக்குது, நம்ம அதை கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
ஸோ இது வந்து 5 லிட்டர் கொடுக்கலாம்.
ம். சரிண்ணா.
200 லிட்டர் ஜீவாமிர்தத்துக்கு வந்து 5 லிட்டர் நம்ம வந்து கோமயம் வந்து நம்ம இதில் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். ம்.
அதுக்கப்புறம் இதை ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து இந்த ட்ரம்முனே ஊற்றணும்.
ம்.
ட்ரம்மு வந்து இப்போ 200 லிட்டரு ட்ரம்மாக இருக்கும்போது நம்ம 200 லிட்டர் தண்ணி கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
ஸோ 100 லிட்டர் தண்ணி ஊற்றினா போதும். இது ஏன்னா இது நாளை காலையிலேருந்து நொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம ஃபுல்லாக நிறைய ஊற்றிட்டு வரும்போது பொங்கி கீழே வந்துடும். அதனால் இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி கொடுத்தோம்னா நுர அந்த பொங்கி வருது இதோட நின்றோம். இது என்ன பண்ணால் காலையிலேயும் சாயந்தரமும் ஒரு நிமிஷம் வலதுபுறமாக சுற்றணும். அதாவது கிளாக் வாய்ஸ் சுற்றணும். வலதுபுறமாக 60 முறை சுற்றணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நிமிஷம் சுற்றணும். காலை சாயந்தரம் நல்லா சுற்றி வச்சுருக்கணும். மேலே வந்து எந்த ஈய அந்த மாதிரி எதுவும் போகாத மாதிரி நம்ம வந்து அடைச்சி வச்சுருக்கணும். சுற்றி விடுற குச்சி வந்து திரும்ப க்ளீன் பண்ணி தான் வைக்கணும். ஏன்னா அதில் வந்து ஈ உட்காந்துருக்கும். அது அடுத்த முறை கலக்கும் போது அதில் வந்து கெட்ட பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால் அதை வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு திரும்ப அடுத்த முறை எடுத்து கலக்கி விட்டுட்டு திரும்பி அந்த மாதிரி வந்து மூடி வச்சிடணும். நம்ம இதை ஊற்றிட்டு நம்ம 100 லிட்டரு நம்ம வந்து தண்ணி ஊற்றிடுவோம். இது நிறைய பேர் நிறைய ரேசியை சொல்கிறாங்க. ஒரு 5 நாள் இருந்து நீங்கள் ஒரு 7 நாளுக்குள்ளே அது வந்து பயன்படுத்திக்கலாம். வழக்கமாக நம்ம எந்த காய்கறி பயிர் பண்ணாலும் மாதத்துக்கு ஒரு முறை குறைஞ்சபட்சம். இப்போ நிலம் இப்போ தான் புதுசாக தயார் பண்ணுறீங்கன்னா 15 நாளைக்கு ஒருக்கா நம்ம கொடுக்கலாம். ஆடு நிலம் தயாராக இருக்குது அப்படின்னா ஒரு பயிருக்கு வந்து குறைஞ்சபட்சம் நம்ம வந்து ஒரு 3 டைம் இது கொடுத்தா போதும். ஒரு பயிர் வந்து 3 மாதம் வரைக்கும் எனக்கு சராசரி எந்த பயிருமே காய்கறி பயிர் வந்து 100 நாள் தான் இருக்குது. ஸோ வந்து 3 மாதத்தில் வந்து மாதம் ஒரு முறை இது கொடுக்கலாம். ஏன் மாதம் ஒரு முறை கொடுக்குறேன்னா இது மாதம் ஒரு வளர்ச்சிக்காகவும் நம்ம பயன்படுத்துகிறோம், மண் வளமாக இருக்கு நம்ம கொடுக்குறோம். இது ஜீவாமிர்தம். இது பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி வந்து கடலை புண்ணாக்கு கரைசல் நம்ம வச்சிருக்கிறோம். ஸோ இது வந்து கடலை புண்ணாக்கு கரைசல். இதுவும் அதே மெத்தட் தான். இது கடலை புண்ணாக்கு கரைசல் எப்படி கொடுக்குறோம்னா ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ கடலை புண்ணாக்கு தூள் எடுத்து தண்ணியில் கரைச்சிக்கிறோம். 5 லிட்டர் நாட்டு மாட்டு கோமையம் கொடுக்குறோம். 1 கிலோ கரும்பு சர்க்கரை. இதுவும் ஜீவாமிர்த கான்செப்டே தான். நம்ம வந்து நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். அதே மாதிரி 5 நாள்லேருந்து 7 நாளுக்குள்ள நம்ம இது வந்து கொடுத்துட்றோம். இது நம்ம வந்து கட்டு தண்ணியாக இருந்தாலும் வாய்க்கால் ஊற்றலாம், இல்லை ஸ்ப்ரிங்க்லர் நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனமாக இருந்தாலும் நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி கொடுத்துக்கலாம். இது என்ன பண்ணுறோம்னா நமக்கு நிறைய பேர் வந்து இதுக்காக நம்ம எதுக்காக இது பயன்படுத்துறோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம மண்ணுக்கு வளம் கொடுக்குது. ஆனால் கடலை புண்ணாக்கு கரைசல் வந்து பயிருக்கு வளர்ச்சி வைக்க நம்ம பயன்படுத்துகிறோம். இன்னைக்கு நிறைய பேர் NPK வாங்கி கொடுக்குறாங்க, பொட்டாஸ் கொடுக்குறாங்க. நிறைய வந்து ஒவ்வொரு வகையான சத்துக்கும் ஒவ்வொரு ரசாயனங்கள் வாங்கி நம்ம பயன்படுத்துகிறோம். அது வந்து செலவு ரொம்ப ஜாஸ்தியாகும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கே வந்து பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு 400 ரூபாய், கரும்பு சர்க்கரை 1 கிலோ போட்டாலும் 100 ரூபா போட்டால் 500 ரூபா தான் ஆச்சு. இது 500 ரூபா வந்து ஒரு ஏக்கர் ஃபுல்லாக நம்ம இது கொடுத்துடலாம். இன்னைக்கு ரசாயனத்தில் போய் நீங்கள் ஒரு மருந்து வாங்கணும்னா குறைஞ்சபட்சம் 3000லேருந்து 5000 ரூபா வரைக்கும் ஆகும், எந்த ஒரு உரம் நீங்கள் கொடுக்கணும்னாலும்.
ஆமாம், நான் கேள்விப்பட்டேன்.
ஆனால் கடலை புண்ணாக்கு 500 ரூபாயில கொடுத்து முடிஞ்சிடலாம். இது பயிர் நல்லா வளர்ச்சியாகவும் இருக்குது. நான் காய்கறி பயிருக்கு பார்த்துருக்கிறேன், நான் வெங்காயம் வச்சுருக்கோம், வெங்காயத்துக்கு நம்ம தான் கொடுக்குறோம், எல்லா காய்கறி பயிருக்கும் இதுதான் கொடுக்குறோம். ஆனால் ரசாயனத்தை விட வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்குது. பாதுகாப்போட எந்த ஒரு இடைஞ்சலும் மண்ணுக்கோ செடிக்கோ சாப்பிட்ற நமக்கோ எது யாருக்கு எந்த தீங்கும் கிடையாது. ஸோ அந்த விதத்தில் வந்து கடலை புண்ணாக்கு இதுவும் நிறையா இருக்குது உங்களுக்கு வந்து.
ஜீவாமிர்தம் எவ்வளோண்ணா செலவாகுது டோட்டலாக?
ஜீவாமிர்தத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு சாணம் நம்ம தோட்டத்துலேருந்து எடுக்கிறோம், கோமை தோட்டத்துலேருந்து எடுக்கிறோம். நம்ம பயன்படுத்துகிற எல்லா கரும்பு சர்க்கரையுமே ஆர்கானிக் கரும்பு சர்க்கரை தான் பயன்படுத்துகிறோம். ஸோ கரும்பு சர்க்கரை 100 ரூபா வந்துடும், பயிர் மாவு ஒரு 50 ரூபா வந்துடும். ஸோ 150 ரூபா உங்களுக்கு சாணம் கோமையும் விலைக்கு வாங்கினாலும் கூட ஒரு 200 ரூபாய்க்கு மேலே வராது. வளர்ச்சி வைக்கவும் பயன்படுத்துகிறோம், மண் வளத்துக்கு வந்து நம்ம இது அதிகமாக இது நம்ம கொடுப்போம். ஜீவாமிர்தத்தை பொறுத்த அளவுக்கு இந்த பயிருக்கு தான் கிடையாது, நம்ம வந்து வாரம் ஒருக்கா வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் அந்தளவுக்கு கொடுக்கணும்னு தேவையில்லை, நம்ம மாதம் ஒருக்கா கொடுத்தாலே போதும்.
Okay okay.
இன்னொன்று என்னென்னா இதில் நம்ம இன்றைக்கி ரசாயனங்கள் வந்து ஒரு உரம் கொடுக்கும்போது இன்னொரு உரம் கலந்து கொடுக்க முடியாது.
அதனுடைய அந்த ஆசிட் வந்து எகெயின்ஸ்டாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஆனால் இயற்கை விவசாயத்தை பொறுத்தளவுக்கு நம்ம ஜீவாமிர்தம், கடலை புண்ணாக்கு கரிசல், மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாமே நம்ம கலந்து ஒரே டைமாக கூட கொடுத்துடலாம். இப்போ உங்களுக்கு ஒவ்வொன்றா கொடுக்க முடியல அப்படின்னாலும் கூட நம்ம இதெல்லாமே கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு இது 50 லிட்ரு, இது 50 லிட்ரு அந்த மாதிரி நம்ம கலந்து கூட கொடுக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி வந்து ரசாயன விவசாயத்தில் எந்த வாய்ப்பும் நமக்கு கிடையாது. இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் என்ன பயிர் வேணாலும் உள்ள கலந்து பண்ணிக்கலாம். இந்த எல்லா உரமும் நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். நம்ம எந்த நேரம் வேணாலும் கொடுத்துக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து நமக்கு இயற்கை விவசாயத்தில் மட்டும்தான் இருக்குது. இதில் மெயினாக நான் என்ன பண்ணுறேன்னா, எந்த இடுபொருளுமே நான் வெளியே வாங்குறதில்ல. நான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி என்னுடைய நிலத்துக்கு நான் தான் இன்ஜினியராக இருப்பேன். நான் உற்பத்தி பண்ணுற பொருளுக்கு நான் தான் முதலாளியாக இருப்பேன். அந்த மாதிரி இதில் பார்த்தா எதுவுமே வெளியே வாங்கல. கரும்பு சக்கரை மட்டும்தான் நம்ம வெளியே வாங்குறோம். கடலை புண்ணாக்கு பவுடர் வெளியே வாங்குறோம். ரா மெட்டீரியல் மட்டும்தான் வெளியே வாங்குறோம். மற்றது எல்லாமே நாமளே பண்ணிக்கிறோம்.
ம்.
இன்றைக்கி நிறைய பேர் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வெளியே வாங்கி பண்ணுறாங்க. பாட்டில் அடைச்சி வருது.
ம்.
பாட்டில் அடைச்சி வர எதுவுமே 100% ஆர்கானிக்காக இருக்காது. நம்ம கண்ணு முன்னால் நாம் உற்பத்தி பண்ணுறது தான் அது உண்மையாக இருக்கும். ஸோ அதனால வந்து நான் எதுவுமே வெளியே வாங்குறது இல்லை, நானே உற்பத்தி பண்ணிக்கிறேன். இது நீங்கள் வந்து ஒரு சென்ட் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். 200 லிட்டர் தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்கள் வீட்டு தோட்டம், மாடி தோட்டத்துக்கெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு உங்களுக்கு ஜீவாமிர்தம் வேணும், நீங்களே பண்ணிக்க முடியும். இது ரொம்ப எளிமையான இது வந்து.
ஓகே.
இது வந்து இது மாதிரி நம்ம கோணி சாக்கு போட்டு இது ஃபுல்லாக மூடி வச்சுருவோம். மூடி ஒரு கயிறு போட்டு நல்லா கட்டி வச்சுருவோம். திருப்பி காலையில் வந்து நல்லா சுற்றி விட்டுட்டு திருப்பி இதே மாதிரி போட்டு மூடி கட்டி வச்சுருவோம்.
திரும்பி ஓகே, ஓகே.